வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் ஐம்பத்தி ஒன்று. மலை ஆறு கூறு எழ வேல்வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமின் நும்மை நேடிவரும் தொலையா வழிக்குப் பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. மலை ஆறு கூறு எழ வேல்வாங்கினானை வணங்கி, கிரௌஞ்சமலையின் நடுப்பாகம் பிளவுபட்டு அங்கு வழி தோன்றுமாறு வேலாயுதத்தை ஏவி அருளிய திருமுருகப் பெருமானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமின், அன்புடன் யாசிப்பவர்களுக்கு தானம் செய்வதாகிய நிலையான பெருந்தவத்தை செய்வீர்களாக. நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர். அவ்வாறு நீங்கள் செய்த தவத்தின் பயனானது இறுதிக் கட்டத்தில் உங்களை தேடி வந்து உங்களுக்கு துணையாக அமையும் என்பதை உணர்வீர்களாக. இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. எனவே உம்மிடம் வந்து யாசிப்பவர்களுக்கு உங்களிடம் எது உள்ளதோ அதை அன்போடு பகிர்ந்து வாழுங்கள். மலையாறு கூறு எழ வேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமின் நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. மலையாறு கூறு எழ வேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமின் உம்மை நேடி வரும் தொலையா வழிக்கே பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. இலையாயினும் வெந்ததேதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.